Hi students, welcome. இன்னைக்கு நம்ம வந்து தமிழ்ல 95+ எடுப்பதற்கான விஷயங்கள் தான் சுட்டெழுத்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ரெண்டாவது shorts இது சுட்டெழுத்து. ஓகே, சுட்டெழுத்துங்கிற போது அ, இ, உ மொத்தம் 3 தான் சுட்டெழுத்து. அப்ப நம்பர் கூட கேட்கலாம், மொத்தம் எத்தனை சுட்டெழுத்து கேட்கலாம். மொத்தம் 3 சுட்டெழுத்துக்கள் அ, இ, உ. ஓகேங்களா? அதுல இந்த ஊங்கிற சுட்டெழுத்து நடைமுறையில நம்ம இப்போ பழக்கத்துல யூஸ் பண்றது இல்லை. சுட்டெழுத்துனா என்ன? ஒரு விஷயத்தை சுட்டி காமிப்பதற்காக, அவன், இது, அது சொல்றோம்ல, சுட்டி காமிப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது அந்த சுட்டெழுத்து. ஓகேங்களா? அதுல அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விஷயங்கள் இருக்குது. அகச்சுட்டு அப்படின்னா ஒரு விஷயத்துல சுட்டெழுத்து நீக்குனா பொருள் தராது, அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு. உதாரணத்துக்கு அது அப்படின்னு சொல்றோம். அதுல ஆங்கிற எழுத்தை மட்டும் நீக்குனா பொருள் தருமா? தராது. அதுதான் வந்து அகச்சுட்டு. இதே இது புறச்சுட்டுன்னா சுட்டெழுத்து நீக்கினாலும் பொருள் தரும். உதாரணத்துக்கு இம்மலை அப்படின்னு சொல்றோம். இம் மலை, அதுல ஈங்கிற விஷயத்தை தூக்கிட்டா மலைங்கிறது பொருள் தரும். அவ்வானம், ஆவை தூக்கிட்டா வானம் பொருள் தரும். அப்ப அது பேரு புறச்சுட்டு. ஓகே, அண்மை சுட்டுனா அருகில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சுட்டி காட்டுறோம். ஓகே, இது, இவன், இவை. ஓகேங்களா? இதெல்லாம் அண்மை சுட்டு. சேய்மை, சேய்மை அப்படின்னா தொலைவு, தொலைவில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அது, அவன், அது அப்படின்னு சொல்லிட்டு அவை அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காமிக்கிறோம். சேய்மை, இது அண்மை. ஓகேங்களா? இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஊவை வச்சும் சுட்டெழுத்துக்கள் நடைமுறையில பயன்படுத்துறதுல, ஆனா பழங்காலத்துல பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட்டெழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு 3 சுட்டெழுத்து, ஏதாவது 3 சுட்டெழுத்துடைய பெயர்களை நான் சொன்னதுல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.